பேசலாமா? ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று முதல் எங்களுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம் கும்மிடிப்பூண்டி தொகுதியில. இன்றைக்கு ஆவடி நகராட்சியில உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு எங்களுடைய நிர்வாகிகள், பூத் கமிட்டி முகவர்கள், எங்களுடைய மகளிர் அணி, இளைஞர் அணி, எங்களுடைய கடைக்கோடி தொண்டர்களை சந்திக்கின்ற அந்த ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு ஆவடியில நம்ம நடத்தி இருக்கிறோம். இது இப்போ திருவள்ளூர் மாவட்டத்துல ஆரம்பிக்கப்பட்டு, ஆவடியில ஆரம்பிக்கப்பட்டு, கடைகோடியில இருக்கின்ற கன்னியாகுமரி வரைக்கும் 3 கட்ட பயணமாக செல்ல இருக்கிறோம். கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த பயணம் தொடர இருக்கிறது. ஈவினிங் 4 மணிக்கு மேல கேப்டனினுடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்ற வகையில நேரடியாக கேப்டனுடைய ரத யாத்திரை மக்களுக்காக எல்லா ஊர்களுக்கும் வர இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் சொல்றேன். இப்போ ஆவடி மீட்டிங் முடிச்சுட்டு நாங்க இன்னைக்கு திருத்தணியில எங்களுடைய அடுத்த கட்ட பிரச்சாரத்தை இன்று மாலை ஆரம்பிக்கிறோம். அதுல இருந்து ஒவ்வொரு ஊரா உங்களுக்கு ஆல்ரெடி நாங்க லிஸ்ட் கொடுத்திருக்கோம், அது பிரகாரம் செல்ல இருக்கிறோம். நீங்க எந்த கேள்வி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
இப்ப தேர்தலுக்கான பயணங்களை தொடங்கியிருக்கீங்க. கூட்டணி அந்த எந்த மாதிரி டிசைட் பண்ணிருக்குது?
அதான் உங்களுக்கு கூட்டணியை பத்தி நான் ஏற்கனவே தெளிவாக பல பிரஸ் மீட்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. கூட்டணி என்பது எங்கள் கட்சியை நாங்கள் இப்போ வலுப்படுத்த வேண்டியிருக்கிறது. கடைகோடியில இருக்கின்ற ஒரு தொண்டரையும் சந்தித்து, கட்சி நிர்வாகிகளை சந்தித்து, பூத் கமிட்டிகளை அமைத்து, எங்கள் கழகத்தை வலுப்படுத்தி எங்கள் கழகத்தின் முன்னேற்றத்தை தான் இப்போதைக்கு நாங்க ஃபுல் கோலா வச்சு அதுக்கான பணிகளை நாங்க செய்துகிட்டு இருக்கோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற 234 தொகுதிகளுக்கும் நேரடியா செல்ல இருக்கிறோம். அதுக்கு பிறகு டிசம்பர்ல, அதுக்கு முன்னாடி கேப்டன் பிறந்த நாள், கட்சி நாள், கேப்டனுடைய இரண்டாவது குரு பூஜை எல்லாம் வர இருக்கிறது. ஜனவரி 9 கடலூர்ல நான் ஏற்கனவே சொன்னது போல மிகப்பெரிய ஒரு மாநாடு நம்ம கூட்ட இருக்கிறோம். அதற்குள் நிச்சயமாக கூட்டணி முடிவு செய்யப்படும். அந்த மாநாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு உங்களுக்கு நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் தெய்வம் கேப்டனின் அருளோட நிச்சயமாக நாங்கள் கூறுவோம் என்பதை இந்த நேரத்துல உங்ககிட்ட சொல்றேன்.
என்டிஏ ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறது துரோகம்
சரியா கேட்டு
என்டிஏ கூட்டணியில் இருந்துட்டு ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறது துரோகம்
யார் போய் சந்திச்சா? யார் சந்திச்சத.
நீங்க தமிழக முதல்வர்ல இப்போ சந்திச்சு உடல்நல விசாரிச்சீங்கல்ல, அது வந்து நீங்க கூட்டணியில எங்க
ஆமாமா,
ஓபிஎஸ்
கூட்டணியில இருந்து கொண்டு நீங்க வந்து அவங்கள போய் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லுங்க, அது துரோகம்.
என்ன யார சொல்றாங்க?
உங்களை சொல்றாங்க.
என்னையம்மா?
இந்தியிலே
நாங்க என்டிஏல இருந்து எப்பயோ வெளியே வந்துட்டோம்.
2019 வந்துட்டோம்.
2019 தேர்தல்லையே இல்ல நம்ம அவங்களோட கூட்டணியில, சரிங்களா? அதனால அவங்க என்னுடைய தோழி தான், அவங்க என்னைய மைண்ட் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க, வேற யாரையாவது சொல்லியிருப்பாங்க. அது தெரியல எனக்கு, நான் பார்க்கல, நீங்க சொல்றீங்க. அது துரோகமே கிடையாது. நாங்க 2019 என்டிஏ அலையன்ஸ்ல இருந்து நாங்க வெளியே வந்துட்டோம். அதற்கு பிறகு 2 தேர்தலை நாங்க சந்திச்சிருக்கோம். அதனால அவங்க புரியாம சொன்னாங்களா தெரியாம சொன்னாங்களா எனக்கு தெரியல. அவங்க என்னுடைய தோழி தான், அதனால நான் அதை பெருசா எடுத்துக்கல. வேற
தவெக கூட எதனா இப்போ இருக்குங்களா? இப்போ இந்த மாதிரி அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இப்போ அந்த ஆணவ படுகொலையில எந்த இதுவும் நீங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்க, அவங்க எதுவுமே பண்ணல.
தெரியல இப்போ
இப்ப அரசியலுக்கு வந்து அந்த இது எதுவுமே பண்ண மக்கள் மத்திய ஒரு அதிருப்தி இருக்காது.
யார் பேர்ல?
தவெக
தாவேகா யாரு? இவங்க விஜய்.
தமிழக வெற்றி கழகம் ஆணவ படுகொலையில் எந்த இதுவும் கண்டனமும் தெரிவிக்கல.
இல்ல இல்ல, அது இப்பதான் வந்திருக்காருங்க விஜய். அவர் உடனே கண்டனம் தெரிவிப்பாரா? அதெல்லாம் இப்ப நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. முதல்ல அவர் களத்துக்கு வரட்டுங்க. ஃபர்ஸ்ட் இது மாதிரி பிரஸ் மீட் அவர் அட்டன் பண்ணட்டும், களத்துக்கு வரட்டும், மக்களை சந்திக்கட்டும். அதுக்கு அடுத்து அவருடைய ஒரு ஒரு நிகழ்வை பார்த்த பிறகு அதை பத்தி நம்ம சொல்ல முடியும். அதனால அவர் யாரு கண்டனம் தெரிவிக்கலன்றதுனால நீங்க என்ன கிட்ட கேள்வி கேட்கிறீங்க. இதை நீங்க என்கிட்ட கேட்க கூடாது, இது தவெக நிர்வாகிகளிடம் கேட்க வேண்டிய கேள்வி.
ஒருவேளை அவர் களத்துக்கு வந்து இது பண்ணிட்டாரு, தேர்தல் நெருக்கத்தில் அவர் கூட கூட்டணி அமைக்கிற வாய்ப்பு இருக்கா?
கூட்டணியை பத்தி இப்ப இல்லைன்னு சொல்லிட்டேன் தெளிவாக. நீங்க அதே அந்த ஒரு வேர்டையே தான் புடிச்சிட்டு அதே கேள்விய பிரஸ் பீப்புள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் தெளிவா சொல்றேன், உரிய நேரம் வரும்போது உங்களை அழைத்து உங்களுக்கு தான் முதல்ல அறிவிச்சுட்டு தான் அப்புறம் நாங்க கூட்டணி வேலையை செய்வோம். அது வரைக்கும் எங்க பணிகளை நான் எங்களை செய்ய விடுங்க, எங்களுக்கு நீங்களும் கோஆபரேட் பண்ணுங்க. எங்க கட்சி வளர்ச்சியை நாங்க போக்கஸ் பண்றோம்னு தெளிவா சொல்லிட்டேன். அந்த வேலையை எங்களுக்கு செய்ய விடுங்க. அதற்கு பிறகு யாருடன் கூட்டணி என்பதை உங்க எல்லாரையும் அழைச்சு நாங்களே சொல்றோம்.
மேடம், திட்டங்கள்ல வந்து ஸ்டாலின் பெயர் பயன்படுத்தக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தமிழக அரசின் சார்பாக நடத்துகின்ற எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் மக்களுடைய வரி பணத்துல நடத்துறதுதான். அது எந்த ஆட்சியா இருந்தாலும் அது பொதுவான ஒரு பேர்ல இருந்தா வரவேற்கத்தக்கதான். இவர்கள் மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் மக்கள் வரி பணத்துல மக்களுக்கு திட்டம். அப்ப எந்த ஒரு தனி நபருடைய பேர் அதுல வருவது உண்மையில் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது நிச்சயமாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது ஏழை எளிய மக்களுக்கு வாய்ப்பு அளிக்கிற முயற்சி கட்சியில முக்கியமான பதவி இனி வர காலங்களில் ஏழைகள்
இங்க இருக்கிற எல்லாருமே ஏழைகள் தான், எங்க உட்பட, எங்கள் உட்பட.
இல்ல எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு கூட
இல்ல, நான் என்ன சொல்றேன், எல்லாருக்குமே இங்க பாருங்க, இதுல ஏழை பணக்காரர்கள் என்ற வித்தியாசமே கிடையாது. கட்சிக்கு உண்மையாக, கேப்டனுக்கு உண்மையாக விசுவாசமா இருப்பவர்கள், கடை கோடியில இருக்கிற ஒரு தொண்டரும் நிச்சயமாக உயர் பதவிக்கு வர முடியும் என்பதற்கான ஒரே உதாரணம் நல்லது. இதுதான் இனி எப்பவும் இருக்கும் என்பதையும் தெரிவிச்சு.
சினிமா பயணங்கள், அரசியல் பயணங்கள்ல ரெண்டு பேருமே இவங்க ரெண்டு மகன்களும் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கான எப்படி அவங்க இதுவா இருக்கு எதிர்பார்ப்பு மக்களிடையே?
அதான் கேப்டன் ரெண்டு துறையில தான் கேப்டன் இருந்தார், ஒன்னு அரசியல், ஒன்னு சினிமா. அதனால பெரியவர் வந்து அரசியல் துறையிலும் சின்னவர் சினிமா துறையிலும் இப்ப வந்திருக்காங்க. கட்டாயம் அதுல அவங்க ஜெயிப்பாங்க. அவங்க அப்பாவுடைய கனவு லட்சியம் என்னன்றது அவங்களுக்கு தெரியும். பிறந்ததுல இருந்து அப்பாவுடைய வளர்ந்திருக்காங்க. அதனால நிச்சயம் அவரோட கனவு லட்சியத்தை நிச்சயம் அவர்கள் செய்வார்கள் என்று நம்புறேன்.
பெரிய ஒரு தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு எதனா இருக்கா?
அவர் தான் எம்பிலேயே போட்டியிட்டாரு, ஆல்ரெடி போட்டியிட்டவர் தானே.
சட்டமன்ற
அதனால தேர்தல்ல போட்டியிடுவார்ன்றளவுக்கு இனிமே கேள்வியே இல்லை. வந்து எப்போ லாஸ்ட் டைம் எம்பி எலெக்ஷன்லயே கண்டெஸ்ட் பண்ணிட்டாரு.
இல்லம் தேடி இல்லம் நாடி பேரணி ஆரம்பிச்சீங்க. மக்களோட வரவேற்பு எப்படி இருக்குது? இதனால உங்களோட எலெக்ஷனோட வெற்றி வாய்ப்புகள் வந்து எப்படி?
மக்கள் நேற்று கும்மிடி பூண்டி வந்தீங்களா நீங்க? எங்க கூட நீங்க வரல, வந்திருந்தா உங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? மக்கள் கிட்ட இன்னைக்கு திருத்தணி இருக்கு, முடிஞ்சா வாங்க. ஏன்னா இந்த கேள்வி ஏன்டியே கேட்க கூடாது எங்க கட்சியை பத்தி. நீங்க பிரஸ் பீப்புள் வாங்க, மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு, எப்படி வரவேற்கிறாங்க அப்படிங்கறத நீங்க நேரா வந்து பாருங்க. மக்கள்கிட்ட அமோகமான வரவேற்பு என்னைக்குமே கேப்டனுக்கும் தேமுதிகவும் என்னைக்குமே உண்டுங்க. அதே மாதிரி இன்னும் மிக சிறப்பாக மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு.
திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தை வச்சு எச் ராஜா வந்து ஒரு படம் நடிக்கிறத அந்த போஸ்டர் எல்லாம் வெளியே இருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அவருக்கு. சரிங்களா?
மேடம், இப்போ தேமுதிகல எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க? இனி வரும் காலங்கள்ல எவ்வளவு உறுப்பினர்கள் சேர்க்கிறதுக்கு இப்ப வழிவகை?
இல்ல, அதுக்கான பணிகள் தான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த எங்களுடைய உறுப்பினர்கள் இப்ப உறுப்பினர் சேர்க்கை முகாமும் சைட் பை சைட் நடந்துகிட்டு இருக்கு. ஆலோசனை கூட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஒரு டார்கெட், அந்த டார்கெட்டை நிச்சயம் நாங்க அச்சீவ் பண்ணுவோம். சரிங்களா? சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்ததுல. எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
கடைசி கொஸ்டின், கடைசி கொஸ்டின்.
ஓகே, கேளுங்க.
இது வரைக்கும் நீங்க ஆவடி பகுதிக்கு வந்து 3 4வது பக்கம் வந்திருக்கிறீங்க. இந்த பகுதியில் வந்து நிறைய அடிப்படை வசதி வந்து அமைச்சர் தொகுதியா இருக்கு. நீங்க எந்த கூட்டணியாக இருந்தாலும் ஜெயிச்சு வந்தாலும் இந்த பகுதி மக்களுக்கு எந்த மாதிரி உதவிகளா இது?
வரவேற்கத்தக்க ஒரு கேள்வி. இந்த மாதிரி கேள்விதான் நான் எதிர்பார்க்கிறேன். இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லுங்க, வெறும் கூட்டணின்ற ஒரு வேர்டை புடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மக்களை பத்தி நாட்டை பத்தி கேள்வி கேளுங்க, அதான் உண்மை. நம்ம எல்லாரும் இருக்கிறது யாருக்காக? இந்த அரசியல் மக்களுக்காக தான். நேற்றைய பிரச்சாரமே நீங்க பாத்தீங்கன்னா ஜெயிச்சு வந்தா இந்த தொகுதிக்கு என்ன செய்வோம் தான் நான் பட்டியலிட்டேன். நேத்து இன்னும் தேர்தல் அறிவிக்கல, வேட்பாளர் யாரும் தெரியாது, எதுவும் தெரியாத போது என்னென்ன குறைகள். இப்ப நான் போன பகுதியில சற்றேறக்குறைய ஒரு 10 இடங்கள் வில்லேஜஸ் போனேன். எல்லா இடத்துலயும் என்ன குறைகள் மக்கள் சொன்னதை எழுதி அதை தான் அவங்களுக்கு நாங்க வாக்குறுதியாவே நேத்தே கொடுத்துட்டு வந்திருக்கேன். உறுதியாக தேமுதிக எந்த கூட்டணியில் இடம்பெறுமோ அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெற்றி பெற்று வந்தவுடன் மக்களுடைய குறைகளை தீர்ப்பதுதான் தேமுதிகவினுடைய முதல் வேலை என்பதையும் நான் உறுதியாக இந்த நேரத்தில் தெரிவித்துக்
மேடம், தூய்மை பணியாளர்கள் தனியார் மயமாக்கிறதுக்காக ரிப்பன் மாளிகை வாசல்ல அவங்க படுத்துட்டு இருக்காங்க. இதுவரை அவங்க எந்த இதுவுமே இல்லை. இரவு பகல் அங்கே படுத்துட்டு இருக்காங்க. இது அரசு கவனத்தில்
இல்லைங்க, அதெல்லாம் தான் சொல்றேன். இன்னைக்கு நேத்தே நான் வில்லேஜ் போறப்பே சொல்றேன், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வெறும் 100 ரூபாய் தான் கொடுக்குறாங்கம்மா. இது எப்படி எங்க வாழ்வாதாரத்தை முன்னேற்றம்னா எல்லா லேடிஸ் என்கிட்ட குறை சொல்றாங்க. அப்ப வெறும் 100 ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? அப்படி இன்னைக்கு வேலை இல்லாதவர்கள் லட்சக்கணக்கான பேர் நம்ம ஊர்ல இருக்காங்க. இதுல நார்த் இந்தியன்ஸ் வேற வந்து முக்காவாசி இங்க வேலையெல்லாம் அவங்க வந்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு நமது அரசாங்கம் உறுதியான வேலை வாய்ப்பையும் நிரந்தரமாக ஒரு வருமானத்தையும் நிச்சயமாக தர வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை. இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால நம்ம சமூக பணியாளர்களுக்கு அவங்களுக்கு வேண்டியதை நிச்சயம் அரசு கவனத்தில கொண்டு அவர்களுடைய குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வட மாநிலத்தில் சொன்னீங்க, இப்ப 6,50,000 பேர் வந்து வாக்காளர்களை தமிழகத்தில் சேர்க்கக்கூடிய அந்த அபாயம் இருக்குன்றாங்க.
அது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயங்க. ஏன்னா அவங்கவுங்க எங்க பிறந்து வளர்ந்தாங்களோ அங்கதான் அவங்களுக்கு ஓட்டுரிமையை தர வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் இந்தியாவா இருந்தாலும் பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு மொழிகள் இங்க இருக்கு. இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒரு வேலைக்காக அடுத்த ஸ்டேட்டுக்கு போனா அங்க அவருக்கு ஓட்டுரிமை கொடுப்பாங்களா? அது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம். நிச்சயமாக வேலைக்கு வந்தவங்க, இது தமிழகம் வந்தாரை வாழ வைக்கும் பூமி, வேடந்தாங்கல் மாதிரி வந்தீங்க, வேலைக்கு வந்தீங்க, சம்பளம் வாங்கினது ஓகே. ஆனா ஓட்டுரிமை அவங்க அவங்க மாநிலத்துலதான் தரணும். அதுல எந்த மாற்று கருத்தும் தேமுதிகவுக்கு கிடையாது. நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி.